இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி ரொம்பவே பிரசித்தி பெற்றதாகுங்க. உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படக்கூடிய பொருட்கள் நாட்டில் ஒரு முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. அது என்ன பொருள், அந்த பொருளால் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்பட போகிறது, பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கிற இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி ரொம்பவே பிரசித்தி பெற்றதாகுங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது கடல் நீர் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருது. இதனுடைய தாக்கம் போக போகத்தான் தெரியும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்காரரில் மீன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வரக்கூடிய காலங்களில் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகளில் அவசர முடிவை எடுப்பதை இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. மனதில் தைரியம் உண்டாகக்கூடிய நேரமாகும். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க சாதுரியமான பேச்சின் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தை லாபகரமாக செயல்படுத்துவீங்க. தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு அதிக உழைப்பு அதற்கேற்ற பலனும் உண்டாகக்கூடிய நேரமாகுங்க. எதிர்ப்புகளை குறைத்து கொள்வது நன்மையை கொடுக்குங்க. குடும்பத்தில் கலகலப்பு உண்டாகக்கூடிய நேரமாகவும் நிறைய விருந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய கவலை ஏற்பட்டு உங்களுக்கு நீங்கக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. அக்கம் பக்கத்தினரிடம் மற்றும் உறவினர்களிடம் நண்பர்களிடம் வீண் வாக்குவாதங்களை இந்த நேரத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேணுங்க. முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டாகக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நிலவக்கூடிய நே நேரமாகும். பெண்களுக்கு மனதில் தைரியம் அதிகரித்து காணக்கூடிய காலகட்டமாகுங்க. அவசர முடிவுகளை இந்த நேரத்தில் எடுப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவைப்படுதுங்க. வீண் பிரச்சனையால் மனக்குழப்பம் ஏற்படலாம். பயணங்களில் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தடைகள் தாமதங்கள் ஏற்படலாங்க. இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய காரியமானது வெற்றியில் போய் முடியக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களை ரொம்பவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க.
தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் உங்களுக்கு இருக்கும். பழைய பாக்கிகள் அனைத்துமே வசூலாகக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா போட்டிகள் சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு உண்டாகும். இப்போ உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதல் பணி சுமையானது ஏற்படக்கூடிய நேரமாகவும் இருக்குதுங்க. சக ஊழியர்களையும் மேல் அதிகாரிகளும் இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்துமே மாறக்கூடிய காலகட்டமாகுங்க. குடும்பத்தில் நிம்மதியானது அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு அளிப்பாங்க. மேலுமே பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன சங்கலங்கள் அனைத்துமே மறைந்து ஒற்றுமை மேலோங்கக்கூடிய காலகட்டமாகுங்க. பிள்ளைகளிடம் பாசம் வந்து அதிகரிக்கக்கூடிய நேரமாகும். பெற்றோர்கள் உறவினர்களுடைய அரவணைப்பானது உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே பார்த்திங்கன்னா பெண்களுக்கு பயணங்களில் எதிர்பாராத தடைகள் உண்டாகக்கூடிய நேரமாகுங்க. நீங்கள் எதை செஞ்சாலும் சரிங்க, கொஞ்சம் நிதானமாகவும் யோசித்து செய்வது ரொம்பவே சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பாராத அளவு வாய்ப்புகள் வந்து குவியக்கூடிய நேரமாகுங்க. பொருட்களை கவனமாக பார்த்து வைத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த வாக்குறுதியும் கொடுப்பதை இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்ள வேணுங்க. கோபத்தை கொஞ்சம் குறைப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. வேலைகளை கவனமுடன் செய்வது ரொம்பவே நல்லது. எதுலேயுமே நிதானம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழிலையும் வியாபாரத்திலையும் சமரசமான போக்கு காணக்கூடிய நேரமாகுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் இருந்து வந்த தாமதமானது நீங்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க நம்பிக்கையோடு செயலாற்றுவதன் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய நேரமாகும். அலுவலக பணிகளில் தாமதம் ஏற்படலாங்க. குடும்பத்தினருக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளுடைய கல்வியில் அவர்களது செயல்களில் கவனம் செலுத்துவது ரொம்ப முக்கியமானதாகுங்க. வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதுலேயும் எதிர்பாராத தடைகள் உண்டாகலாம். எனவே கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு காரிய வெற்றியை அடைவீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனக்குழப்பமானது நீங்கும். படிப்படியான சூழ்நிலை உருவாகுங்க. மேலுமே உடன் இருப்பவங்களுடைய ஒத்துழைப்பானது உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் கவனமுடன் செயல்படுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. எல்லா வசதிகளும் உண்டாகக்கூடிய நேரமாகும். நோய் நீங்கி ஆரோக்கியம் பெறக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. மனதில் தைரியமையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நேரமாகும். தாயினுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படலாம். எனவே இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை.
எதிர்பாராத காரிய தடைகள் வருங்க. வாகனங்களில் செல்லும்போது மிகவும் கவனத்தோடு செல்ல வேணுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்தா லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் போட்டிகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க வாக்கு வன்மையால் காரிய வெற்றி பெறுவாங்க. குடும்பத்தில் வீண் விவாதங்களை இந்த நேரத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேறுபாடு ஏற்படலாங்க. எனவே கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகுங்க. பணவரத்தானது அதிகரிக்கக்கூடிய நேரமாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற நீங்கள் கடுமையாக முயற்சி செய்வீங்க. உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. தொழில் விரிவாக்கம் பற்றிய சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய வேலைகள் திருப்திகரமாக உங்களுக்கு நடந்து முடியக்கூடிய காலமாகுங்க. சுபகாரிய நிகழ்ச்சிகளானது உங்களோட வீட்டில் நடைபெறக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. திருமண காரியங்களானது கைகூடி வரும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி நிலவக்கூடிய நேரமாகுங்க. நீங்கள் காலபைரவருக்கு அர்ச்சனை செய்து வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மன கஷ்டமானது தீர்ந்து உங்களுக்கு நன்மை கிடைக்குங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா வருஷத்தில் ஒரு முறை உங்களால் எப்போ முடியுதோ அப்போ சிவன் மலைக்கு போய் முருகப்பெருமான ஒரு முறை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றம் முன்னேற்றம் கிடைக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய விஷயத்தில் ஆராய்ச்சி செய்வதை தவிர்த்து கொள்ள வேணுங்க. பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. அவர்களுடன் வீண் வாக்குவாதங்களில் நீங்கள் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளலாங்க. அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகக்கூடிய நேரமாகுங்க. முதலீடுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகுங்க. செல்வாக்கானது அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தை தரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. குலதெய்வ வழிபாடு செய்வது நன்மையை கொடுக்குங்க. விநாயகர், பைரவர் வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருங்க. சுப காரியங்கள் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே இது வரைக்கும் சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. தொழில் ரீதியாக மாற்றங்கள் ஏற்படலாம். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான காலகட்டமாகுங்க. வியாபாரத்தில் இருந்தால் கூட்டு பிரச்சனைகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. மற்ற எல்லா விஷயங்களும் ஏற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாகுங்க. அனைத்து விதமான சுப காரியங்களும் உங்களுக்கு நடக்கக்கூடிய நேரமாகுங்க. தள்ளி போடாமல் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. ரிஸ்க்குகளை தைரியமாக எடுக்கலாங்க. அற்புதமான காலகட்டமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. வரக்கூடிய காலகட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலகட்டமாகுங்க. எதிர்பாராத பணவரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. சிலருக்கு வெளியூர் பயணமும் அதனால் ஆதாயமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. மேலுமே வாழ்க்கை துணை வழி உறவினர்களிடம் எதிர்பாராத காரிய அனுகூலமானது உங்களுக்கு முடியக்கூடிய காலகட்டமாகுங்க.
பிள்ளைகளாலையும் உறவினர்களாலையும் நல்ல மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. அலுவலகத்தில் உங்களுடைய பணியில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமாகுங்க. ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து வேறு ஊருக்கு மாறுதல் கிடைப்பதற்கான காலகட்டமாகுங்க. அதனால் உங்களுக்கு நன்மை தாங்க உண்டாகும். சக ஊழியர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. அவர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரமாகுங்க. வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக வருனாலும் கூட அதற்கு நீங்கள் ரொம்பவே கடினமாக உழைக்க வேணுங்க. நீண்ட நாளாக எதிர்பார்த்து கிடைக்காத வங்கி கடன் உதவியானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதையும் உங்களுடைய நட்சத்திரம் என்ன என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.